நிகழ்ச்சியின் அடுத்த நிகழ்வாக முத்திரை பயிற்சி. முத்திரை பயிற்சியில் அளித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் ஜெய் கணேஷ் அவர்கள் இன்றும் நமக்கு இரு முத்திரைகள் அளித்து சிறப்பிக்க இருக்கிறார்கள். சிறப்பான முத்திரைகள் அளித்து சிறப்பிக்க ஜெய் கணேஷ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
நன்றிங்கய்யா. வணக்கம். குருவே நம, தந்தையே நம. பிரபஞ்ச பேராற்றலை பெறுவதற்காக நம்ம வந்து அதிகமாக ஆக்னேய சக்கரத்து வழியாக தான் சக்தியை வந்து எடுத்து புருவ மத்தியில் தான் கவனம் வச்சு தியானம் பண்ணுவோம். அந்த புருவ மத்தியில் செய்யக்கூடிய ஒரு முத்திரை பயிற்சி தான் இப்போ பார்க்க போகிறோம். உங்களுடைய ஆள்காட்டி விரல் மற்றும் வலது கை, இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம பயன்படுத்த போகிறோம். அதில் வலது கையை வந்து பார்த்திங்கன்னா இப்படி மடக்கி வச்சுக்க போகிறீங்க. அதே மாதிரி இடது கையில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி கைகளை மடக்கி இந்த விரலை எடுத்துக்கிறீங்க. எடுத்துட்டு உங்களுடைய புருவ மத்தியை தொட்டும் தொடாத மாதிரி இப்படி வைக்கணும். இதை வந்து இப்படி வச்சுக்கணும், இதை வந்து இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு இதை மடியில் வச்சுக்கலாம், அல்லது நீங்கள் உங்கள் நெஞ்சுக்கு நேராக வச்சுக்கலாம். நீங்கள் இப்படி வைத்து கொண்டு அப்படியே அமைதியாக கண்களை மூடி வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த தொட்டும் தொடாமல் வைக்கும்போது இந்த புருவ மத்தியில் லேசான ஒரு குறுகுறுப்பு தன்மை வரும். அதை நீங்கள் அப்படியே உணர்ந்துக்கிட்டு உங்களுக்கு என்ன விதமான விஷயங்கள் வேண்டுமோ அதை நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு வேலை தொழில் நல்லா நடக்கணும் அப்படின்னா அதை கேட்டுக்கலாம். இல்லை நான் நிம்மதியாக வாழணும் அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் கேட்டுக்கலாம். எனக்கு பணம் வேணும் அப்படின்னு சொன்னால் அதை கேட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையானதை மட்டும் பாசிட்டிவ் எனர்ஜியை நீங்கள் அப்படி கேட்டுட்டு நீங்கள் அமைதியாக உட்காந்துருந்தீங்க அப்படின்னா அந்த சக்தி வந்து அதிகமாகி உங்களுக்குள்ளே பரவி நினச்சி நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து கொடுக்கும். இது ஒரு முத்திரை. அடுத்த முத்திரை அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு இன்னும் நினச்சது வந்து நல்லபடியாக வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவோம் இல்லையா? அதுக்கு நம்ம எப்பவுமே குபேர முத்திரை பிடிப்போம். அந்த குபேர முத்திரையை பிடிச்சிக்கோங்க. அதை வந்து பிடிச்சிட்டு நமக்கு மடியில் வச்சு உட்காந்துருக்கும் போது இங்கே நம்ம பயிற்சியை வந்து இந்த புருவ மத்தி கொண்டு போக போகிறோம். இதை இப்படி உங்களுடைய இதில் வச்சுக்க போகிறீங்க. அதே மாதிரி இந்த பக்கம் குபேர முத்திரை பிடிச்சிட்டு இதையும் இப்படி வைக்க போகிறோம். ஸோ இது ரெண்டையும் இப்படி தனித்தனியாக வைக்கிறத வலது கையில் சின் முத்திரை வச்சுக்கிட்டு இப்படி விரித்து வச்சுக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா புருவ மத்தியை தொடுற மாதிரி இப்படி இப்படி வச்சுக்கிறோம். வச்சுட்டு இந்த ரெண்டு விரல்களையும் இப்படி விரிச்சுக்கிறோம். விரித்து பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கிற மாதிரி வச்சுட்டு இந்த விரலை கொண்டு வந்து இப்படி கீழே வந்து ஸ்டாண்டு மாதிரி வச்சுக்கிறோம். ஸ்டாண்டு மாதிரி வச்சுட்டு இந்த முத்திரையை எடுத்துகிட்டு வந்து இந்த நெத்தியை தொட்டும் தொடாமல் அப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு உங்களுக்கு தேவையான விஷயத்தை நீங்கள் மனசில் நினச்சிட்டு அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கணும். சரிங்களா? அப்படியே அமைதியாக நீங்கள் உட்காந்துருக்க உட்காந்துருக்க உங்களுக்குள்ளே வந்து நீங்கள் என்ன எண்ணங்கள் வந்து ஈடேறுவதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். இப்படி வைக்கிறப்போ இந்த இடது கையை மட்டும் வச்சுட்டு இந்த இந்த முத்திரையை வந்து கீழே ஒரு ஸ்டாண்டு மாதிரி வச்சும் வைக்கலாம்.
வைக்காமல் நீங்கள் வந்து இப்படி இந்த ஆக்னேய சக்கரம் இருக்கு இல்லையா, அதுக்கிட்ட வைக்கிற மாதிரி வைக்கலாம். ஸோ இந்த ரெண்டு இரண்டு விதமாக நீங்கள் வந்து செய்ய முடியும். சரிங்களா? அது நீங்கள் செய்கிறப்ப என்ன கிடைக்கும்னா, உங்களுடைய பிரபஞ்ச பேராற்றல் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள அதிகமாக பரவி நீங்கள் எண்ணி எண்ணத்தை வந்து ஈடேறதுக்கு வாய்ப்பு கொடுக்கும். ஸோ இந்த இரண்டு முத்திரையும் பயன்படுத்தி அனைவரும் நலமாகவும் வளமாகவும் வாழ வேண்டும் கேட்டுக்கிறேன். குருவே நம, தந்தையே நம. எல்லா குருமார்களுக்கும் என் நண்பன் டாக்டர் ராஜேஷ் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றிங்க ஐயா, வணக்கம்.
நன்றி நன்றிங்க ஐயா. சிறப்பு. சிறப்பான இரு முத்திரைகள் அளித்து சிறப்பித்துக் கொடுத்த ஜெயகணேஷ் ஐயா அவர்களுக்கு அனைவரின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றிங்க ஐயா.
நன்றிங்க, நன்றிங்க.